ரஃபேல் விமானங்கள் வீழ்த்தப்பட்டுச்சா இல்லையா? ஆபரேஷன் சிந்தூர்ன்றது நடந்தப்போ குறைஞ்சபட்சம் ஒரு மூணு ரஃபேல் விமானங்களையாச்சும் நாங்கள் சுட்டு வீழ்த்திருக்கோன்னு பாகிஸ்தான் வச்ச ஒரு கிளைமுக்கு ஒரு பதில் கிடைக்கவே இல்லை. ஏன்னா இந்தியா அஃபிஷியலாக சொல்கிற வரைக்கும் இதை பற்றின யூகங்களோ இல்லை பிரான்ஸ் அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்ன்றதை கொடுக்குற வரைக்கும் இதை பற்றின செய்திகள் வெளியில் வருதோ இது ஒரு வதந்தியாக இருக்குமே தவிர அஃபிஷியலாக அதை பற்றின செய்திகள் எதுவும் இப்போ வரைக்கும் வந்ததில்லை. ஆனால் பிரான்ஸோட இந்த டசால்ட் நிறுவனம் இப்போ ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவோட ஒரு ரஃபேல் விமானம் டெக்னிக்கல் ஃபெயிலியரின் காரணமாக விபத்துக்குள்ளாகி இருக்கலாம். ஆனால் இதை பற்றின ஒரு என்கொயரி நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோமே தவிர இதை பற்றின சரியான குவார்டினேட்ஸ்ன்றது இப்போ வரைக்கும் கிடைக்கப்படலைன்னு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அன்னைக்கு என்ன பிரச்சனை தான் நடந்திருக்கு? இப்போ டசால்ட் நிறுவனத்தோட ஒரு கருத்துப்படி பார்த்தோன்னா ஹை டெக்னிக்கல் சென்சார் ஃபெயிலியர்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் இந்த ஒரு பதிவில் பார்த்துருவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை ஆக்கி Tamil Pokkisham TP Trendings. Rafale போர் விமானம் இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அதிநவீன four point five generation fighter ஜெட்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வரைக்கும் ஒன்பது நாடுகள் இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. நம்ம இந்தியா பயன்படுத்திட்டு இருக்கோம், Indonesia, Qatar, United Arab Emirates, இந்த மாதிரி பல நாடுகள் இந்த விமானங்களை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு ஈக்குவலான விமானங்கள்னு சொல்லணும்னா அமெரிக்காவோட ரொம்பவும் அப்கிரேடட் எஃப் சிக்ஸ்டீன் வேரியண்ட்டும் யூரோஃபைட்டர் சீரியஸ்ல இருக்கக்கூடிய விமானங்களும் இதுக்கு ஒரு சரி நிகர் போட்டியாக சொல்லப்படுது. ரஷ்யாவோட எஸ்டி முப்பத்தி அஞ்சும் இதுக்கு ஒரு நிகரான விமானமாக சொல்லப்பட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த ரஃபேல் விமானங்கள் இதுவரைக்கும் எந்த ஒரு போர் சூழலையும் வார்ஃபேர் ஜோன்லையும் சுட்டு வீழ்த்தப்பட்டதில்லை. அந்த அளவுக்கு ரொம்பவும் ஒரு பேர் வாங்கின விமானம். ஆனா இந்த கருத்துக்கள் எல்லாமே இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மாறுற மாதிரியான செய்திகள் வெளியில வந்துட்டு இருக்கு. ஆபரேஷன் சிந்தூர்ன்றது பகல்காம் அட்டாக் நடந்ததுக்கு அப்புறமா பயங்கரவாதிகளுக்கு எதிராக, பயங்கரவாத முகாம்களுக்கு எதிராக மே மாசம் ஏழாம் தேதி நம்ம இந்திய விமானப்படை ஆபரேஷன் சிந்தூர்ன்றதை லான்ச் பண்றாங்க. இதோட ஒரு முக்கியமான நோக்கமே டெரரிஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இந்த இடத்துல நியூட்ரலைஸ் பண்ணணும். இதுல எந்த விதமான ராணுவ தளவாடங்களும் இல்ல ராணுவ நிலையங்களும் தாக்கப்படக்கூடாதுன்றது நம்மளோட ஒரு முக்கியமான நோக்கமா இருந்துச்சு. ஸோ இந்தியன் சைட் ஸ்டோரி நம்ம பார்த்து முடிச்சிட்டோம், இல்லை இந்தியன் வெர்ஷனை நம்ம பார்த்து முடிச்சோம்னா தான் இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்றது நமக்கு தெளிவாக தெரியும். இப்படி நம்ம லான்ச் பண்ண ஆபரேஷன் சிந்தூர்ல நூற்றுக்கும் அதிகமான பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டது மட்டும் இல்லாம ஒன்பது இடங்கள்ல நம்ம ஸ்ட்ரைக் பண்ணதா ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தோம். ஆனா அடுத்த ஒரு சில மணி நேரங்களே பாகிஸ்தான் கிட்ட இருந்து என்ன ஒரு செய்தி வெளியில வந்துச்சுன்னா ஆறு ஃபைட்டர் ஜெட்ஸை நாங்கள் வீழ்த்திட்டோம்னு சொன்னாங்க. சில மணி நேரங்கள் ஆக ஆக ஒன்பது ஃபைட்டர் ஜெட் வரைக்கும் அஞ்சு ரஃபேல் போர் விமானங்கள், மூணு சுகோய் தேர்ட்டி விமானங்கள், ஒரு மிராஜ் டூ தௌசண்ட் விமானம் சொல்லிட்டு ஒன்பது விமானங்கள் வரைக்கும் நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோன்னு இந்த கவுண்ட் நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே போச்சு. ஆனால் இந்த பதற்றங்கள் எல்லாம் ஒரு பக்கம் தணிஞ்சிருச்சு. பதில்ன்றது எதுக்குமே கிடைக்கல. உண்மையிலேயே ரஃபேல் விமானங்கள் வீழ்த்தப்பட்டுச்சா இல்லையான்னு விஷுவல் எவிடன்சஸை வச்சு கன்ஃபார்ம் பண்றப்போ இரண்டு ஃபைட்டர் ஜெட்ஸ்ன்றது கீழே டவுன் ஆனது கன்ஃபார்ம் பண்ணப்பட்டுச்சு.
அதுல ஒன்னு மிராஜ் டூ தௌசண்ட், இன்னொரு போர் விமானம் என்னன்றது இப்போ வரைக்கும் பதில் தெரியல. அதை நம்மளோட ஒரு வீடியோல நம்மளும் பார்த்திருப்போம். ஸோ அஃபிஷியலி இப்போ என்னதான் தகவல் வந்திருக்கு? ஏன்னா நம்மளோட சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் சிங்கப்பூர்ல வச்சு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு,
Not the jet being down, but why they were being down.
Indian ஆர்மிக்கு பார்ஷியல் லாஸ்ன்றது இருக்கு, ஆனா அதை எனிமிஸ் எக்ஸாகரேட் பண்ணி சொல்ற அளவுக்கு பெரிய லாஸ் இல்லைன்றத அவரோட ஒரு பதிவுல சொல்லியிருந்தாரு.
Good part is that we are able to understand the tactical mistake which we made, remedy it, rectify it, and then implement it again after two days and flew all our jets.
அப்ப என்னதான் அந்த இன்னொரு விமானம் உண்மையிலே ரஃபேல் வீழ்த்தப்பட்டிருக்கா இல்ல ரஃபேல் விழுந்துருச்சான்ற செய்திகள் வெளியில வர ஆரம்பிச்சது. இதை அபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய உரிமை ரெண்டு நபர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. ஒன்னு இந்தியாவுக்கு, இன்னொன்னு இந்த விமானத்தை தயாரிக்கக்கூடிய ரஃபேல் நிறுவனத்துக்கு இருக்கு. ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு செய்தி வெளியில வந்துச்சு. பிரான்ஸ் ராணுவத்தோட, பிரான்ஸ் விமானப்படையோட ஆர்மி சீஃப் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி இந்தியா வந்து ஒரு விமானத்தை இழந்துட்டாங்கன்ற செய்திகள் வெளியில வந்துட்டு இருக்கு. இந்தியா ஒரு விமானத்தை விட அதிகமான சில விமானங்களை இழந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இதுல எத்தனை ரஃபேல், எத்தனை ரஷ்ய தயாரிப்பு விமானங்கள், இன்னும் எத்தனை மிராஜ் டூ தௌசண்ட் விமானங்கள் இதுல வீழ்த்தப்பட்டிருக்குன்னு தெரியலன்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி இந்த ரஃபேல் நிறுவனத்தை தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனத்தோட சிஇஓவும் வெளியில சொன்னதா ஒரு செய்தி வெளியில வந்துச்சு. மூணு ரஃபேல் வரைக்கும் இந்தியா இழந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு. ஆனா அடுத்த சில மணி நேரங்களே அந்த கிளைம்ன்றது வெரிஃபை பண்ணப்பட்டுச்சு. அது ஒரு ஃபேக்கான கிளைம். எங்களோட சிஇஓ இந்த மாதிரி அபிஷியலா எந்த ஒரு செய்தியும் கொடுக்கல, வெளிநாட்டு ஊடகங்களால பரப்பப்படக்கூடிய ஜஸ்ட் ஒரு பிஆர் ஸ்டண்ட்டுக்கான செய்தி இதுன்னு ரஃபேல் அந்த ஒரு கிளைமை நிராகரிச்சாங்க. ஸோ இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷான செய்தி என்னன்னா, இந்தியா ஒரு ரஃபேல் விமானத்தை டெக்னிக்கல் ஃபெயிலியரின் காரணமா இழந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அஃபிஷியலாக அவங்களும் கன்ஃபார்ம் பண்ணல. இதுக்கான ரீசனா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஆப்ரேஷன் நடந்துட்டு இருந்தப்போ, ஆப்ரேஷன் சிந்தூர்ன்றது லான்ச் பண்ணப்போ அஞ்சு ரஃபேல் விமானங்கள் ஹை ஆல்டிடியூட் மிஷன்ல ஈடுபட்டு இருந்தாங்க. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த மிசைல்ஸை, ஏர் டு கிரவுண்ட் மிசைல்ஸை ஹை ஆல்டிடியூட்ல இருந்து லான்ச் பண்றப்போ அதோட டிஸ்ட்ரக்ஷன் ரேஷியோன்றது ரொம்பவும் அதிகமாக இருக்கும். நார்மலாக ஒரு கிராவிட்டி பாம்பை ட்ராப் பண்ணணும், இல்லை ஒரு அன்கைடட் பாம்பு இந்த இடத்துல ட்ராப் பண்ணணும்னா அது கீழே வரக்கூடிய அந்த ஈர்ப்பு விசையின் காரணமாக ஹெவியஸ்ட் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த இடத்துல ரொம்ப ஒரு பெரிய பள்ளத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த டைம்ல நீங்கள் மிசைல்ஸை லான்ச் பண்ணுறீங்க, அதை இன்னும் ஹையர் ஆல்டிடியூட்ல இருந்து பண்ணுறீங்கன்னா அந்த மிசைலோட இம்பாக்ட்ன்றது இன்னும் ரொம்ப கொடூரமாக இருக்கும். ஸோ இந்த ஒரு காரணத்திற்காக ஹை ஆல்டிடியூட் மிஷனில் இந்த ரஃபேல் விமானங்களானது பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்படி பயன்படுத்திட்டு இருக்கப்போ ரஃபேல்ல சில டெக்னிக்கல் பிரச்சனை ஏற்பட்டதா சொல்லியிருக்காங்க. என்னப்பா இந்த டெக்னிக்கல் பிரச்சனை? இது இந்தியாவோட ரஃபேல்ஸ்ல மட்டும்தான் இருக்கா? ஏன்னா உலகத்துல பல நாடுகள்ல இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்போ மற்ற நாடுகள்ல ஏற்படாத பிரச்சனை ஏன் இந்த இடத்துல இந்தியாவுக்கு மட்டும் ஏற்பட்டிருக்கு? அப்ப இந்தியா இந்த இடத்துல பொய் சொல்றாங்களான்ற கேள்வி உங்களுக்கு வந்திருக்கும். அதுக்கான காரணத்தை நான் சொல்றேன். இதில் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்குது high altitude sensor and electronics ஃபெயிலியர்னு சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவோட விமானங்களில் மட்டும் கிடையாது. முதல் முறையாக ரஃபேல் நிறுவனங்களை உருவாக்கி பிரான்ஸ் அதை சோதனை பண்ணிட்டு இருக்கப்பவும் இதுக்கு முன்னாடி ரெண்டு முறை இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த ரெண்டு வருஷங்கள்ல இதே மாதிரி ஒரு ரொட்டீன் மிஷன்ல ஈடுபட்டிருக்கப்போ பதிமூணாயிரம் மீட்டர் என்ற உயரத்தை அட்டைன் பண்ணப்போ இரண்டு முறையும் இந்த விமானங்கள்ல இதே மாதிரியான சில பழுதுகள் ஏற்பட்டிருக்கு. ஆனால் இதோட ஆல்டிடியூட் கீழே டிராப் ஆகுறப்போ இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக எந்த ஒரு இன்சிடென்ட்லையும் ரஃபேல் விமானம் இந்த மாதிரி சிக்கினது கிடையாது. ஸோ இவங்களோட ஒரு கூற்றின்படி பார்த்தோன்னா அதிக உயரத்துக்கு போனப்போ இந்த ஆன்போர்ட் சென்சார்ஸில் சில சென்சார்ஸ்ன்றது மால் ஃபங்க்ஷன் ஆகியிருக்கு. அதன் காரணமாக அதோட டார்கெட்டிங் சிஸ்டமும் அதோட மற்ற சில தொழில்நுட்பங்களும் சரிவர வேலை செய்யாதனால மேபி இந்த விமானம் கீழே டவுன் ஆகிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரீவியஸ் இன்சிடென்ட்டை பார்த்தோன்னா இவங்க சொல்றது ரெண்டு இன்சிடென்ட் கூட மேட்சப் ஆகுற மாதிரி இருக்கு. ஆனால் இதில் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அடுத்து சேர்த்து சொல்லியிருக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான், எந்த ஒரு ஹாஸ்டைல் ஏர்கிராஃப்ட்டும் அந்த இடத்துல கிடையாது, எந்த ஒரு ரேடார் நெட்வொர்க்கும் அந்த இடத்துல கிடையாது. இந்த அளவுக்கு ஹையஸ்ட் கண்டஸ்டட் என்விரான்மெண்ட்ல எனிமியோட மிசைல்ஸ் இங்க உள்ள நுழையிறப்பவே ஸ்பெக்ட்ரா டிவைஸ் அந்த இடத்துல அது கண்டுபிடிச்சிருந்தனா ரஃபேல் அது வார்ன் பண்ணியிருக்கும். ஸோ இந்த விமானம் கீழே விழுந்துருந்துச்சுன்னா முழுக்க முழுக்க அது டெக்னிக்கல் ஃபெயிலியர்னால மட்டும்தான் தவிர இந்த விமானம் வீழ்த்தப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுல ரெண்டாவது சொல்லியிருக்கக்கூடிய அந்த ஸ்பெக்ட்ரா இருக்குல்ல, உண்மையிலேயே டாப் கிளாஸான சிஸ்டம் தான். ஸ்பெக்ட்ரா வீழ்த்தப்படுறதுக்கான சான்சஸ் கிடையாது. ஆனா இன்னொரு விஷயத்தையும் நம்ம மறந்துடக்கூடாது. ஒரு நிறுவனம் தான் தயாரிக்கக்கூடிய அந்த தயாரிப்பை பொதுவெளியில குறை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ரஃபேல்ன்றது பிரான்ஸோட டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரி பூம் ஆகிறதுக்கு ஒரு காரணம். அப்படி இருக்கக்கூடிய ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் இந்த இடத்துல வீழ்த்தப்பட்டுருச்சுன்னு சொன்னா அது ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்தும். ஸோ அந்த இடத்துல அவங்க உண்மையை மட்டுமே சொல்லியிருக்கணுன்ற வாய்ப்பும் கிடையாது. ஸோ ஒரு ரஃபேல் ஆனது மேபி வீழ்த்தப்பட்டுருந்துச்சுன்னா இதுதான் இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம்டு லாஸாக இருக்கும். இன்னும் இதில் வந்து இது இப்போ நான் சொன்ன வரைக்கும் பிரான்ஸ் சைடு சொன்னது மட்டும்தான். இதில் வந்து எனக்கு நிறைய வந்து எப்படி சொல்றது முரண்பாடுகள், நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து சில தவறுகளை இதில் பண்ணியிருக்காங்க. ரஃபேல் விழுந்தது வீழ்த்தப்படலை, இந்த ஒரு செக்மெண்ட்டுக்குள்ளே நான் போகவே இல்லை. ரஃபேல் வீழ்த்தப்பட்டாலும் பரவாயில்ல, ஒரு ஃபைட்டர் ஜெட் வீழ்த்தப்படுறதுனால இந்த இடத்துல ஒரு ராணுவத்தோட பலம்ன்றதே குறைஞ்சிடாது. அந்த கணக்குக்கு இப்போ நீங்கள் வந்து சொல்றீங்க சரி ஓகே இப்போ ஒரு ரஃபேல் விழுந்துருச்சு, இது வந்து ஒரு பெரிய லாஸ் ஆஹா ஓஹோன்னு சொன்னீங்கன்னா, பக்கத்தில் நம்ம பங்காளி பன்னெண்டு பேஸில் மிசைல் ஸ்ட்ரைக்கை வாங்கிட்டு அந்த பொத்தலை கூட இன்னும் முழுசா அடைக்காம உட்காந்துட்டு இருக்கான். அப்போ அவங்கள எப்படி புலம்பணுன்றதை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ப்ராக்டிக்கலாக கொஞ்சம் யோசிங்க. ஒரு ரஃபேல் வீழ்த்தப்பட்டிருக்குன்னா இந்த இடத்துல நம்ம தவறுகளை பண்ணியிருக்கோம், அதை நம்ம அக்செப்ட் பண்ணாத வரைக்கும் நம்மளால் அந்த வளர்ச்சின்றதை நோக்கி போக முடியாது. மெயினாக பொலிட்டிக்கல் ரீசன்ஸ். இப்போது ஒரு நாட்டோட மிலிட்டரியோட ஈகோவை யாருமே சீண்டக்கூடாது. ஆனால் பகல்காம் அட்டாக்கை பண்ணி நம்ம நாட்டு இராணுவத்தோட ஈகோவை சீண்டிட்டாங்க. இவ்வளவு பாதுகாப்பையும் தாண்டி உள்ளே வந்து அடிச்சுட்டு இத்தனை பேரை கொன்னுட்டு அவங்க வெளியில போறாங்கன்றது மிகப்பெரிய ஒரு ஈகோவை சீண்டின கதை தான். அப்படி இருக்கப்போ அதுக்கான ரிட்டாலியேஷன் நம்ம கொடுக்குறப்போ ரொம்ப ஹெவியஸ்ட் ஃபார்மாக அது இருக்கும். நமக்கே இந்த அளவுக்கு கோவம், இந்த அளவுக்கு கோவம்ன்றது வரப்போ அவங்க இதை விட ரொம்ப கோவத்தில் இருப்பாங்க. அவங்களோட பதில் எல்லாமே இந்த ஏவுகணைகளாகவும் இதுக்கு அவங்க பண்ணக்கூடிய அந்த மீன்ஸ் ஆஃப் ரிட்டாலியேஷன் மூலியமாக தான் இருக்கும். ஆனால் இதில் பொலிட்டிக்கல் இம்பாக்ட்ன்றது நிறைய இருக்குது. நமக்கு கொடுக்கப்பட்ட பிரைமரி டார்கெட்ஸ்ன்றது டெரரிஸ்ட் கேம்ப் மட்டும்தான். ஆனால் நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக அடிக்கக்கூடாது, ரேடார் ஸ்டேஷன்ஸை அடிக்கக்கூடாது, மற்ற எதையுமே அடிக்கக்கூடாது. இது ப்ராக்டிக்கலாக இந்த இடத்துல எப்படி ஒர்க் ஆகும்னா, நீங்கள் வந்து இப்போ ஏதோ ஒரு தேன் கூட்டுக்குள்ளே கையை விட போறீங்க. ஆனால் அப்படி கையை விடுறப்போ உங்ககிட்ட எந்த ஒரு ப்ரொடெக்டிவ் கியர்ஸும் இருக்கக்கூடாது. நார்மலாக நீங்கள் கையில் வெறும் கொம்பை மட்டும் வச்சுட்டு உங்களோட டார்கெட் அந்த தேன் கூட்டை அடிக்கிறது தான். அந்த தேன் கூட்டை நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா அந்த குளவிகள் உங்களை என்ன பண்ணுன்றதை நீங்கள் இந்த இடத்துல கணக்கில் வச்சுக்க கூடாதுன்ற மாதிரி ஒரு கதை தான். இப்போ ரஃபேல்ன்றது அட்வான்ஸ்டு சிஸ்டம் தான். அதை நீங்கள் டெரரிஸ்ட் கேம்ப்ஸை மட்டும் அந்த இடத்துல ஸ்ட்ரைக் பண்ணுறப்போ இந்த இடத்துல பாகிஸ்தானுக்கு சீனாவோட ஒரு பெரிய உதவியானது இருக்குது. இந்த உதவியின் மூலியமா ஏவேக்ஸ்ல இருந்து சேட்டலைட் டேட்டாவில இருந்து எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ரஃபேல் நம்மளோட ஏர் ஸ்பேஸ்ல இருந்து மிசைலை லான்ச் பண்றப்பவே சீனாவோட ரிகானசன்ஸ் ஏர்கிராஃப்ட்னால அதை கண்டுபிடிக்க முடியும். அப்படி இருக்கப்போ வெறும் மிலிட்டரி டார்கெட்ஸை அவாய்ட் பண்ணணுன்றது இந்த இடத்துல நமக்கு நாமே விரிச்சுக்கிட்ட ட்ராப் தான். இதுல வந்து எப்படி சொல்றது, நம்ம எடுத்த அந்த டெசிஷன் வெறும் டெரரிஸ்ட் ஸ்ட்ரக்சரை மட்டும் நம்ம அடிக்கணும்னு எடுத்த டெசிஷன் தான் நமக்கு இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை இந்த இடத்துல கொடுத்துருக்கு. ஸோ ரஃபேல்ன்றது இந்த இடத்துல ஃப்ரீயாக ஆப்ரேட் ஆக முடியாது. நம்ம எஸ்கார்ட் விமானங்களை வச்சாலும் சரி, இல்லை ஒரு சேஃபஸ்ட் டிஸ்டன்ஸ்லேருந்து இந்த மிசைலை லான்ச் பண்ணக்கூடிய அந்த நிலைமை இருந்தாலும் சரி, பிவிஆர் மிசைல் அவங்க கிட்ட எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் மிசைல் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் நம்ம டார்கெட் பண்ண வேண்டியதே அந்த மிசைல் பேட்டரிஸையும் அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்க்கான அந்த ஒரு நெட்ஒர்க்கையும் தான். இது எல்லாமே ஆக்டிவ் ஆகி இருக்கப்போ அதையெல்லாம் விட்டுட்டு நடுவில் இருக்க இந்த டார்கெட் அடிக்கணும்னா அது நமக்கு தான் ஒரு பெரிய நெகட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்தும். ஆனால் இது இந்தியா அடுத்த நாளே ரெக்டிஃபை பண்ணிட்டாங்க. திரும்ப பாகிஸ்தான் வந்து நம்மளை வந்து மிசைல்ஸ் வச்சு அடிக்க ட்ரை பண்ணப்போ இது எல்லாத்தையுமே நம்ம டெஸ்ட்ராய் பண்ணோம். அவங்களோட ரேடார் ஸ்டேஷன்ஸ் அடித்தோம், அவங்களோட பேசஸ் அடித்தோம், இது எல்லாத்தையுமே நியூட்ரலைஸ் பண்ணி நம்மளால என்ன பண்ண முடியுன்றதை காமிச்சோம். ப்ராக்டிக்கலி ஓப்பனாக சொல்கிறேன், பாகிஸ்தான் வந்து சாதாரணமாக இந்த இடத்துல சரண்டர் ஆகலை. இல்லை இந்த இடத்துல வந்து இந்த அமைதி பேச்சுவார்த்தைன்றது வேற யாருனாலையும் மையப்படுத்தி கொண்டு வரப்படலை. பாகிஸ்தானுக்கு நல்லா ஒரு விஷயம் தெரியும், பன்னெண்டு பேஸை நம்ம அடிச்சதுல எட்டு பேஸ்ன்றது உடனடியாக எந்த ஒரு ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்டும் மேலே பறக்க முடியாத ஒரு நிலைமைக்கு போயிருச்சு. அதுக்கான சேட்டலைட் இமேஜஸ் எல்லாமே எவிடன்ஸாக இருக்குது. நீங்கள் வந்து எந்த ஒரு கூகுள் சைட்டில் போட்டு பார்த்தாலும் சரி, இல்லை இந்த ஆப்ரேஷன் சிந்தூர்னு போட்டாலும் சரி, நம்ம அடித்த பேஸ் எல்லாமே அமெரிக்கன் மீடியாஸ்லேருந்து எல்லாருக்கிட்டையும் சேட்டலைட்டோட ப்ரூஃபாக இருக்குது. ஆனால் பாகிஸ்தான் பண்ணதா சொன்ன ஸ்ட்ரைக்குக்கு, நம்ம பேசஸ் மேலே அவங்க பண்ணதா சொன்ன ஸ்ட்ரைக்குக்கு ஒரே ஒரு சேட்டலைட் இமேஜ் கூட கிடையாது. நம்ம பண்ண ஸ்ட்ரைக்ஸில் நம்ம அடிச்ச அடியில் அவங்களோட ஏர் பேஸுக்கு சரியான அடி விழுந்திருக்கு. இப்போ அதுவே ஒரு ஃபுல் டைம் வாரா மாறி இருந்துச்சுன்னா பாகிஸ்தானோட சிக்ஸ்டி பர்சன்டேஜ் டோட்டல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்ஸ்ன்றது கிரவுண்டட்ல தான் இருந்திருக்கும். மீதி இருக்கக்கூடிய நாற்பது சதவீதம் ஃபைட்டர் ஜெட்ஸை வச்சு தான் அவங்க அந்த இடத்துல சண்டை போட வேண்டிய ஒரு நிலைமை இருந்திருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுனால மட்டும்தான் கூடிய சீக்கிரத்தில் ஒரு சீஸ் ஃபயர்ன்றதை அக்ரி பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இதில் நம்மளோட ஒரு ஃபைட்டர் ஜெட்டை நம்ம இழந்திருக்கிறதுக்கு இப்பயும் சொல்கிறேன், ஃபைட்டர் ஜெட்ஸை லூஸ் பண்ணுறதுன்றது ஒரு பெரிய டாஸ்க் கிடையாது. எப்படியோ ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட் எல்லாம் லூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னமும் நிறைய இடங்கள்ல இது நடந்துட்டு தான் இருக்குது. இந்த இடத்துல அன்டிஸ்ட்ரக்டபிள் வெப்பன் எதுவுமே கிடையாது. ஆனால் அதுலேருந்து நீங்கள் எப்படி லெசன் லேர்ன் பண்ணுறீங்க, அதை எப்படி வரப்போகிற ஃபியூச்சர் வார்ஸில் பயன்படுத்த போறீங்கன்றதை பொறுத்து தான் உங்களோட ஸ்ட்ராட்டஜின்றதே அமையும். இந்த இடத்துல நம்ம ரஃபேல லூஸ் பண்ணியிருந்தாலும் அதில் மேஜராக நமக்கு வந்து எப்படி சொல்கிறது, அவ்வளோதான் இந்திய விமானப்படை அவ்வளோதான் சொல்கிற அளவுக்கு மேஜர் இம்பாக்ட்ன்றது கிடையாது. ஃப்ளீட் வைஸ் பார்த்தோன்னா நம்ம கிட்ட ஏகப்பட்ட பவர் ஆனது இருக்குது. ஆனால் இதுக்கு பின்னாடி சீனாவோட ப்ரொபகண்டான்னு ஒன்று இருக்குது. அவங்களோட ஜே டென் சி விமானங்களை விற்கிறதுக்கும் ஜேஎஃப் செவன்டீன் தண்டர் விமானங்களை விற்கிறதுக்கும் இந்த ரஃபேலோட ஒரு லாஸ், அது டெக்னிக்கல் இஷ்யூனால விழுந்திருந்தாலும் சரி, இல்லை பாகிஸ்தான் இந்த இடத்துல சுட்டு வீழ்த்திருந்தாலும் சரி, மோஸ்ட்டாக பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்றதை தான் பிரான்ஸ் நிறுவனமும் இப்போ சொல்லியிருக்காங்க. எப்படி நடந்திருந்தாலும் இந்த விமானம்ன்றது கீழே டவுன் ஆயிடுச்சு, அதுக்கான எவிடன்ஸ் ப்ராப்பராக இல்லைன்னா அது அந்த ஸ்ட்ரைக்கை பண்ணவங்களுக்கு தான் ஃபேவராக போயிட்டு முடியும். சீனாவோட பிஆர்ன்றது இந்த இடத்துல பக்காவாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதில் நிறைய பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் இருக்குது. நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு ஆர்மிக்கு ஆப்ரேஷனல் ஃப்ரீடம்ன்றது முழுசாக கொடுக்கப்பட்டுச்சுன்னா அது ஒரு போரில் தான் போயிட்டு முடியும். ஸோ இது எல்லாத்தையும் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை மட்டுமே நம்மளால் குறையும் சொல்லிட முடியாது, ராணுவத்தோட சில நடவடிக்கைகளும் நம்மளால் குறை சொல்லிட முடியாது. இது எல்லாம் சேர்ந்து தான் இந்த இந்தியா பாகிஸ்தான் கிளாஷ்ன்றது. ப்ராக்டிக்கலி பார்த்தோன்னா நமக்கு நிறைய லிமிடேஷன்ஸ், குறிப்பாக நம்மளோட ராணுவத்துக்கு நிறைய லிமிடேஷன்ஸ் இருக்குது. அது பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்னால மட்டும்தான் வரும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம நாட்டோட ராணுவத்துக்கு இழப்புன்றது ஒரு முக் புதிய விஷயம் கிடையாது. ஆனால் அதை தாண்டி அடுத்தடுத்த போர்களில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அடுத்தது நம்ம எப்படி மீண்டு வந்திருக்கோன்றது வரலாறுகளை பார்த்தாலே தெரியும். ஸோ மேபி ஒரு விமானத்தை இழந்திருந்தாலும் அது பெரிய லாஸாக இந்தியாவுக்கு தெரியாது, வரவும் வராது. இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ இப்போ அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்களா இருக்கேன்.